ஓம் முருகா போற்றி ஓம் சரவண பவ என் அன்பு குழந்தையே என் நிலைமையே மாறவில்லையே கடவுளே நானோ நீ கதி என்று இருக்கின்றேனே உனக்கும் என்னை கவனிக்க நேரமே இல்லை என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா நீ வணங்கும் தெய்வம் நான் நான் உன்னுடைய அப்பா என்னுடைய பக்தர்களை வாழ வைத்துதான் எனக்கு பழக்கம் கைவிடுவது இல்லை நீ சந்தோஷமாகவே வாழ்வை நம்பிக்கை விடாதே நான் உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன் நிச்சயம் வருவேன் அது நாளையே கூட நடக்கலாம் என்னுடைய வரவால் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அற்புதங்கள் போகின்றது உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயும் அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிகப்பெரிய பெரிய உயரத்தில் வைக்கப் போவதை நீ நிச்சயம் காண்பாய் கண் குளிரப் பார்ப்பாய் உன்னுடைய புகழ் உயரும் உன்னுடைய உள்ளம் குளிரும் அந்த நல்ல நாளை இந்த ஆண்டிற்குள்ளாயே காண்பாய் எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு என்று நீ எடுத்துக்கொள்கின்றாய் அல்லவா அந்த நல்ல மனதிற்கு உனக்கு நல்லதே நடக்கும் அந்த எண்ணத்திற்கே எல்லா நன்மையும் உனக்கு வந்து சேரும் நீ எப்போதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கின்றாய் ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டாலும் உன் உண்மை அவர்களை நிச்சயம் மாற்றும் நிச்சயம் அவர்கள் உன்னை மதிப்பார்கள் கவலைப்படாதே உன் அப்பா நான் இருக்கின்றேன் ஏன் சோகம் உனக்கு எதிர்காலத்தை நினைத்து பயப்படுகின்றாயா உன்னுடைய பொருளாதாரம் முன்னேறவில்லை என்று கவலைப்படுகின்றாயா உனக்கு தேவையான விஷயங்கள் அது அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும் அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை உன் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும்போது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவருக்கு நீ செய்துவா அடுத்தடுத்து உன்னுடைய பொருளாதாரம் மேன்மையடையும் நீ ஒரு பங்கு அவர்களுக்கு கொடுத்தால் பல மடங்கு லாபம் உனக்கு கிடைக்கும் உன் வாழ்கை இப்போது என்னுடைய கையில் இருக்கிறது உன்னை நிச்சயம் மூர்த்துவேன் கவலையின்றி சந்தோஷமாக ஏறு நான் தான் உன் வீட்டிற்கு வரப்போகின்றேனே வந்த பிறகு என்னுடைய வரவால் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாமே மாறப்போகிறதே காணாமல் போகப் போகிறதே நினைத்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையின் நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றதே உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அற்புதங்களும் லீலிகளும் ஒன்றின் பின் ஒன்றாக நிகழப்போகின்றதே பிறகு ஏன் கவலைப்படுகின்றாய் கவலைப்படாதே என்னுடைய பக்தர்களை நான் வாழ வைத்துதான் பழக்கம் நிச்சயம் கைவிட மாட்டேன் நீ சந்தோஷமாகவே வாழ்வாய் நம்பிக்கை விடாதே நீ என்னுடைய குழந்தை எப்பொழுதும் நன்றாகவே இருப்பாய் சந்தோஷமாகவே இருப்பாய் எனக்கு வெற்றி கிடைக்கவே இல்லைன்னு ரொம்பவே வருத்தமா இருக்க இல்லையா எது தொட்டாலும் சர்க்கிக்கிட்டே போயிட்டிருக்கு என்னுடைய வெற்றி ஏன் எனக்கு கிடைக்க மாட்டேதுன்னு உன்னுடைய மனவருத்தம் எனக்கு தெரியுது ஆனா அந்த வெற்றிக்கு இரண்டு எதிரிகள் இருக்காங்க உனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிய அவங்க தான் விட்டு இருக்காங்க அது யாருன்னு தெரியுமா உன்னுடைய வெற்றிக்கு இரண்டு எதிரிகள் உண்டு அது உன்னுடைய தயக்கமும் முயற்சி இல்லாததும் தான் துணிச்சலை நீ கொட்டணிச்சிக்கோ ஏன் உன்னுடைய தயக்கம் என்னும் எதிரியை விரட்டி அடித்து தன்னம்பிக்கையை ஒன்றால் வளர்க்க முடியும் அந்த தயக்கத்தை விட்டு ஒழிச்சா மட்டும்தான் வெற்றி விரைந்து ஒன்று தேடி ஓடி வரும் அந்த தயக்கத்தை விரட்டும் முதல் யுத்தி நேர்மறை எண்ணங்கள் தான் என்னால் முடியும் என்ற எண்ணம் மட்டும்தான் நிச்சயம் உனக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கும் அந்த நம்பிக்கை தயக்கத்தை நிச்சயம் விரட்டி அடிக்கும் வெற்றியே தரும் என்னால முடியுமா என்ற தயக்கம் தோல்வி என்னும் படுகுழியில ஒன்று போய் தள்ளிவிடும் அதனால அந்த கேள்விக்குறியை உன் முன்னால நீ வைக்காத கேள்விக்குறி இல்லாம பார்த்துக்கோ எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு உனக்கு நீயே ஆச்சரியக்குரிய போட்டுக்கோ யாரும் என் பேச்சை கேட்க மாட்டாங்களே என யாரும் எனக்கு உதவ மாட்டாங்களே என கவலைப்படாத நமக்கு இது சரிப்பட்டு வராது என்பது போன்ற எதிர்மறை எண்ணங்களை நீ குறைச்சிக்கிட்டாலே போதும் அனைத்துமே உனக்கு நலமாக நடப்பதை நீயே பார்ப்பேன் மன உறுதியால் தேடி அதை கண்டு அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க மன உறுதி இல்லாதவங்க பின்னடைவை தானே சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க தைரியத்தோடு அவங்க செய்யும் எல்லாமே கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறும் அது தான் நான் உனக்கு சொல்கிறேன் அடுத்ததா தயக்கத்தை விட்டொழிக்கும் முயற்சி மிகவுமே அவசியம் தயக்கத்தை விட்டொழிச்சிட்டு இதில் இப்படி போனால் நல்லா இருக்குன்னு முயற்சி பார் உனக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா நாம் ஒரு எழுத்தாளராக வேணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம எழுதி எழுதி பழக்கப்படுத்துக்கணும் அதுபோல் ஒரு பேச்சாளராக வேணும்னா பேசி பேசி பழகிக்கணும் இல்லையா அதுபோல தான் வெற்றியை நோக்கி செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும் நீங்கள் எதற்காக தயங்குறீங்க எதை கண்டு நடுங்குறீங்க என்பதை உணர்ந்து கொண்டு அந்த போக்கை நீ முயற்சி செய் அதற்கான தயாரிப்புகளுடன் அடுத்தடுத்த செயல்களை நீ செஞ்சுக்கிட்டே வா உன்னுடைய மனசை அமைதியாக வச்சுக்கோ மன அமைதியுடன் ஒரு முகத்தன்மையுடன் நீ செயல்பட்டு அந்த தயக்கத்தையே நிபற்றி பெற செய்யலாம் சோர்வாக இருப்பது தயங்குவது பின் தாங்குவது ஆர்வம் குறைவாக இருப்பது இது நம்மால் முடியுமா என சந்தேகிப்பது முடிவெடுக்க முடியாமல் தயங்குவது தன்னம்பிக்கையின்றி பேசுவது செயல்படுவது எல்லாமே துணிவு இல்லாதது அதற்கான காரணம் இதை தருவதும் தயக்கம்தான் தயக்கத்தை நீ முதல்ல விட்டொழிச்சிடு துணிச்சல் தானாக வரும் நம்மளால் முடியாதது வேறு என்ன இருக்குது ஏன் அவனுக்கு பயப்படணும் அவன் யாரு நான் எதுக்காக அவனுக்கு பின்னாடி ஓடணும் முன்னாடி ஓடினா என்ன அவன் சவனை விட நான் முன்னேறி வரணுன்ற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் நட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் நெப்போலியன் கூட ஒரு நாட்டை பிடிப்பதற்காக தன்னுடைய படை வீரர்களை ஆற்றி கடந்து படகியில் அழைத்துட்டு போனாராம் ஆற்றை கடந்ததும் படகுகளை எரிக்க சொன்னாராம் வெற்றி பெறாம புறமுதுகு காட்டி வந்தால் நாடு திரும்ப முடியாதுன்னு வீர மனப்பான்மையை வீரர்களின் மனதில் பதிய வைக்கத்தான் அவர் இப்படி செயல்படுவாராம் இது நிச்சயமா எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்ற வைராக்கியத்தை அவங்களுக்கு வர வச்சு இது நெப்போலியனின் வெற்றி ரகசியங்கள்ல இது ஒன்று நீங்கள் உங்களை பூனையாக நினைச்சுக்கொண்டா பூனைதான் அதை சிங்கமாக எண்ணிக்கொண்டா நீங்க பெரிய சிங்கம் இல்லையா அதாவது மனம் எவ்வளவு துணிச்சலை கொண்டு இருக்குதோ அந்த அளவு தான் உங்களுடைய வெற்றியும் இருக்கும் நெப்போலிய மட்டுமல்ல தயக்கம் தவிர்த்து துணிச்சலுடன் செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்று வெற்றியாளர்களாகவும் வரலாற்றை மிகவும் இடம்பெற்றவர்களாகவும் இருக்காங்க தயக்கத்தை தாங்கும் மனநிலையை அழிச்சா நீ மகிழ்ச்சியாக வாழலாம் பொறுமையை கையாண்டுக்கும் நம்பிக்கையை உனக்குள்ளே வச்சுக்கும் தைரியத்தை உனக்குள்ளே வளர்த்துக்கிட்டே வா நிச்சயம் உன் வாழ்க்கை தோல்வியில் முடியாது வெற்றியில் தான் முடியும் முகமளர்ச்சியோடு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே நீ பாரு உன் வாழ்க்கை என்னுடைய கையில் மட்டும் இல்லை உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் தான் இருக்கு அதை நீ எப்படி எடுத்துகிட்டு போறன்றதுல தான் அது இருக்கு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போனால் உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை தான் கிடைக்கும் அதை எதிர்மறையோ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நேர்மறைய தவித்து விடாத நல்லது நடக்கும் நான் தான் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது நான் எழுதியபடியே உனக்கு நடக்கப் போகிறது இன்னும் சில தினங்களில் நீ ஏங்கிய விசேஷம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது மிக மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உன் வீட்டில் நடக்கப் போகிறது உன்னை தேடிக்கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறேன் சந்தோஷ மனையில் நீ நினையப் போகின்றாய் உன்னுடைய பொறுப்பானது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது அந்த சுமையை எப்படி தாங்கப் போகிறேன் என்ற கவலை உனக்குள்ளே ஆட்கொண்டு விட்டது ஆனால் இதுவரை உனக்கு வந்த பொறுப்புகளை நீ திறம்பட சமாளித்த அல்லவா அது போலவே உனக்கு பொறுப்பு கூடும் போதும் கூடுதல் சக்தி உனக்கு தேவைப்பட நான் உனக்கு சக்தி அழுகிறேன் திறம்பட சமாளிக்க அதை நான் அல்லவா உனக்கு தரப்போகின்றேன் நீ அதை திறம்பட சமாளிக்கத்தான் போகின்றாய் உற்சாகமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நான் உன்னோடு இருக்கும்போது எதுவும் எதற்காகவும் உன்னை நெருங்கி வராது நான் பார்த்துக் கொள்கிறேன் உன் எல்லாம் நான் சுமக்கின்றேன் வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா அது முற்றிலுமே தவறானது அதிலிருந்து என்னால் மீள முடியாதா அப்பா என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்பட்டு அல்லவா அது தேவையே இல்லாதது உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் பிறகு ஏன் உனக்கு அச்சம் அச்சம் எதற்காக உன் தலைவிதியை தலைக்கீழாக மாற்றி உன்னை தலை நிமிர செய்ய உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேனே உன் படிப்பு உன் அறிவு உன் திறமைக்கு உனக்கு முன்னேற்றம் நான் தர மாட்டேனா அதற்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை நானே வழங்குகிறேன் நான் தருவேன் உன்னுடைய கருமவினை கண்டு நீ பயப்படாதே உன் வாழ்க்கையில் அனைத்தும் தீர்ந்து நீ வெற்றியும் பெறப்போகின்றாய் உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே நான் தீர்க்க வைக்கப் போகின்றேன் நீ வெற்றி பெறுவதற்கு என்னை எல்லாம் செய்ய வேண்டுமோ அது எல்லாவற்றையும் நான் செய்கின்றேன் அது என்னை வழிபடுவதால் உனக்கு நிச்சயம் சாத்தியமாகும் நான் நம்ப வேண்டுமென்று உன்னை அடிக்கடி கூறவது அதனால்தான் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் என்னால் எதையுமே எளிதாக உனக்கு செய்து தர முடியும் நீ நினைத்தது எல்லாமே நடக்கும் என்னை நம்பு நீ நினைத்தது நடக்கும்படி நான் உனக்கு அருள் வழங்குகிறேன் உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா என என் மீது நீ நம்பிக்கை இழக்காதே உன்னோடு இருப்பது உன் நான் அல்லவா நான் நடத்துகிறேன் எல்லாவற்றையுமே அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம் எப்படி நடக்குமோ என்ற ஏன் அச்சம் நம்பிக்கையோடு காத்திரு நல்லது நடக்க நான் உனக்கு துணை இருப்பேன் உனக்கு எதை எப்போது எந்த நிமிடத்தில் எந்த நொடியில் தர வேண்டும் என்று நான் எழுதி வைத்தனோ அதை அப்பொழுதுதான் நான் தருவேன் நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது நான் எழுதியது எப்போது என்று எனக்கு மட்டுமே தெரியும் அதை அந்த நேரத்தில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு அப்படி கொண்டு வந்து சேர்க்கும்போது யார் தடுத்தாலும் அவர்களை மீறி உன்னிடம் வந்து கொடுக்க செய்வேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருந்த ஏனென்றால் அது உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் செய்துவிட்டேன் மிக மகிழ்ச்சியான நாட்களெல்லாம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நல்ல நல்ல புத்தும்போது நிகழ்ச்சியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது சந்தோஷம் மலையில் நீ நனையப் போகின்றாள் வெற்றி மலையை உனக்குவி குவிய போகின்றது வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது சந்தோஷமாக இந்த நாளை நீ தொடங்கிப்பார் நல்லது நடக்கும் எப்போதும் என்னுடைய இன்முகத்தை உன் நினைவில் வைத்து என்னுடைய நாமத்தை உன் நாவில் வைத்து ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கிப்பார் நல்லது உன் வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும் ஏன் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்னுடைய வாழ்வில் நான் முன்னேறி செல்ல முடியாதா என்ற பயம் உனக்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா உனக்கான வாய்ப்பு வந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே அந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் உன் அப்பா உன்னுடைய நன்மைக்காக ஒரு புது வாய்ப்பை தருகிறேன் அதை பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியெல்லாம் முன்னேற வேண்டுமோ முன்னேறிக்கொள் அது உனக்காக உருவாக்கப்பட்டது ஏன் கலக்கமாக இருக்கின்றாய் நான் தான் உன்னோடு தானே இருக்கின்றேன் நான் உன்னை கைவிட்டு விடவில்லையே ஏன் பதறிக்கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டதா முடியவில்லையே இப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னால் அடுத்த கட்டத்தை எட்டி பிடிக்க முடியும் களங்காதி அப்பா நான் இருக்கின்றேனே எப்போதும் உன்னோடுதானே இருப்பேன் என் மகளை அனைத்தும் அறிந்தவன் நான் என்னுடைய குழந்தைக்கு எது எப்போது என்ன தேவை என்பதை அறிந்து வைத்திருக்கின்றேன் இப்படி ஒவ்வொன்றிற்கும் மனம் தளர்வோடு இருக்கலாமா நீ நான் உன்னை நிச்சயம் கரையேற்றுவேன் பயப்படாத இரு உனக்கான வாய்ப்பு வருமா வராதா என்று ஏங்கி தவித்த உனக்கு உனக்கான சரியான வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே கலங்காதே அப்பா நான் பார்த்து கொள்கிறேன் தாங்க முடியாத மன சங்கடத்தில் இருக்கின்றாய் யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கின்றாய் உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் யாரிடம் சொன்னால் உன் நிம்மதி வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதற்கான தீர்வை தரதான் நான் வந்திருக்கிறேன் அப்படி உனக்கு அள வேண்டும் வாய்விட்டு வேண்டும் என்று நினைத்தால் என்னிடம் முறையிடு நான் காதில் வாங்கிக் கொள்கிறேன் உன்னை தாங்கி பிடிப்பது நான் தானே நீ நன்றாக வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன்னால் உன்னை நான் வாழ வைக்கப் போகின்றேன் என்னை நம்பியவர் என்றுமே தோற்றது இல்லை என்ற சரித்திரமும் இருக்கிறது வெற்றி உனக்காக இருக்கிறது கலங்காதி உன்னோடு நான் இருக்கும்போது எதற்கும் நீ கலங்கக்கூடாது எதை பார்த்தும் பதறக்கூடாது உனக்கு பயம் என்பதே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது உன்னுடைய அப்பா உனக்காக எல்லாவற்றையுமே செய்யும் போது உன்னை உன் வாழ்க்கையில் உயர்த்தி காமிக்க ஆசைப்பட மாட்டேனா நீ ஆசைப்பட்டது போலவே என்னுடைய ஆசையும் நிறைவேறப் போகிறது உன் வாழ்க்கையை மாற்றி உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை உயரச் செய்யப் போகின்றேன் உன்னை நகைத்தவர்கள் முன்னிலையில் உன் வாழ்க்கையை ஓங்காரமாக ஜலிக்க வைக்கப் போகின்றேன் மனத்தொடர்போடு இருக்காதே நான் இருக்கின்றேன் நிச்சயம் கரையேற்றுவேன் நீ எல்லோருக்குமே ஒரு கலங்கரை விளக்கமாக போகின்றாய் உன் நிழல் தேடி எல்லோரும் வரப்போகின்றார்கள் உன் வெளிச்சம் பட்டு எல்லோரும் நன்றாக வாழப்போகின்றார்கள் நீ அவர்களுக்கு தேவையான ஒளியைக் கொடு உன் உதவி தேடி அவர்கள் உன்னை தேடி ஓடி வரப்போகிறார்கள் ஏற்றுக்கொள் அவர்கள் உதவியை நீ செய்துவிடு எல்லாம் மாறும் நீ நினைத்தது அப்படியே நடக்கும் நீ விரும்பியது அப்படியே உனக்கு கிடைக்கும் நீ ஆசைப்பட்டது போலவே எல்லாம் மாறும் நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு கிடைக்கும் உன்னுடைய தற்போதைய நிலை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும் எதற்கும் கலக்கமடையாதே உனக்கு நல்லது நடந்தே தீரும் கற்கண்டு போல இனிக்கும் உன்னுடைய வாழ்க்கை தித்திப்பாகவே மாறும் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே எப்பொழுதும் இருக்கும் உன் வாழ்க்கை நீ நன்றாகவே இருப்பாய் கவலையே படாதே இனி நினைத்தது மட்டும் தான் நடக்கும் ஒருவர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனதை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும் நாம் தவறே செய்யாமல் நம் மீது பழிச்சொல் கூறினாலும் அவர்களை நீ கோபிக்க வேண்டாம் புரிகிறதா அவர்கள் மீது துவேசமும் வேண்டாம் நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் வேண்டாம் நம்மை காயப்படுத்துவதால் அவர்கள் தாமாகவே விரும்பி நம்முடைய கர்மாவை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு செல்கிறார்கள் குரோதமும் துவேசமும் பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மில் இருந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம் தான் அனுபவிக்க வேண்டும் அதனால் தான் சொல்கின்றேன் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் தண்ணீர் தம்மிடம் கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கொண்டு அந்த வருணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது இறைத்தன்மையும் இதுவே ஆகும் அதனால் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க நீ கற்றுக்கொள் யார் நம்மீது பொறாமை கொண்டு தேவையற்ற வார்த்தைகளை வீசினாலும் அந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காதே திரும்ப அவர்கள் மீது பழி போடாதே எந்த ஒரு எதிர்மறையும் அவர்களிடமிருந்து வந்தால் அவர்களை நீ தூர தள்ளி வைத்தால் மட்டும் போதும் தூரமாக தள்ளி வைத்துவிட்டு அவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கும் நல்லது உன் எதிர்கால வாழ்க்கைக்கும் நல்லது இது எல்லாம் நடந்தால் மட்டுமே எல்லாம் மாறும் நீ நினைத்ததும் நடக்கும் உன் தற்போதைய நிலைமை எல்லாம் மாறி மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும் கலங்காமில்லாமல் குழப்பம் தெளிவாக இரு உனக்கு நல்லது நடக்கும் கற்கண்டு போலவே உன் வாழ்க்கை சந்தோஷமாக இனிப்பாக தித்திப்பாகவே இருக்கும் நீ நன்றாக வாழப்போகின்றாய் நீ நினைப்பது நல்லதாக இருக்கும் போதும் நடத்தி கொடுப்பதும் நான் அல்லவா அதனால் நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் துன்பமெல்லாம் தீர்ந்து என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் இனி நடக்கப் போகின்றது விதி என்று எதையும் நீ விட்டு விடாதே அப்பாவிடம் தொடர்ந்து வேண்டு விதிக்கும் விதி விளக்கு என்று நான் ஒன்று வைத்திருக்கிறேன் அது உனக்கு வேலை செய்யும் உன் தலையெழுத்தும் மாறும் நான் சொல்வது போலவே செய்தால் உன் வாழ்க்கை மிக நன்றாகவே இருக்கும் நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்கும் விரும்பியது வரும் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும் உன் அப்பாவின் வாக்கு நிச்சயம் உனக்கு மட்டுமே பளிக்கும்